Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் சிவனின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று புதன்கிழமை சிவப்பிரதோஷத்தில் ஜெபிக்க வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை பாராயணம் செய்ய போகிறோம். ஸ்ரீ சிவஸ்துதி. சாந்தம் பத்மாசனஸ்தம் சசதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம் வஜ்ரம் ச கட்கம் பரசுமபயகம் தக்ஷபகேவகாந்தம் நாகம் பாசம் ச கந்தாம் பிரளயசுதவகம் சங்குசம் வாமபாகே நானாலங்காரதீப்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. ஸ்ரீ நந்திகேஸ்வர ஸ்துதி. நந்திகேஸ்வர மகாபிராஜ்ய சிவத்யான பராயண உமாசங்கர சேவார்த்தம் அனுக்ஞாம் மாதுமர்ஹசி. பிரதோஷ ஸ்தோத்திரம். பிரதோஷ நேரத்தில் பசுக்களின் காப்பாளராகவும் மகாகாலராகவும் மகேஸ்வரராகவும் விளங்கும் சந்திர சிகரம் சூடிய சோமனாகிய சங்கரரை சுருண்டை ஏந்தியவரை நமஸ்கரிக்கிறேன். பில்வாஷ்டகம். திரிதலம் திரிகுணாகரம் திரிநேத்திரம் ச திரயாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். அகண்ட பில்வ பத்ரேன பூஜயம் பரமேஸ்வரம் திருஷ்டி பாபம் பிரணஷ்யந்தி ஏகபில்வம் சிவார்ப்பணம். வில்வம் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் உள்ளது. வில்வம் எப்படிப்பட்ட பாவங்களையும் தீர்க்கக்கூடியது. சிவானந்த லகரி. கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதப பலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம் பவது மே. சிவாபியாம் அஸ்தோக திரிபுவன சிவாபியாம் ஹிருதி புனர்பவாபியாம் ஆனந்தஸ்புரதனுபவாபியாம் நதிரியம். கலந்தி சம்போ த்வச்சரித சரித கில்பிஷரஜோ தலந்தி தீகுல்யா சரணிஷு பதந்தி விஜயதாம். திசந்தி சம்சார பிரமண பரிதாபோபசமனம் வசந்தி மச்சேதோக்ரத புவி சிவானந்தலகரி. நாமாவளி. ஓம் சிவாய நமக. ஓம் நமஸ்கார பிரியாய நமக. ஓம் நந்தீஸ்வர சமாராத்யாய நமக.
ஓம் ரிகவாகாய நமக. ஓம் பகநேத்ரபிதே நமக. ஓம் அவ்யக்தாய நமக. ஓம் சஹஸ்ராக்ஷாய நமக. ஓம் சஹஸ்ரபாதே நமக. ஓம் அபவர்க்கப்பிரதாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் தாரகாய நமக. ஓம் பரமேஸ்வராய நமக. ஆரத்தி ஸ்லோகம். கற்பூரகௌரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி. ஆரத்தி சிவனுக்கே சிவ சிவ போலம் பாடி ஆரத்தி எடுத்தோம், போலங்கள் பாடி ஆரத்தி எடுத்தோம். பிரார்த்தனை. அநாயாசேன மிருத்யும் வினா தைரியேன ஜீவனம் தேன மே த்வம் பிரயச்ச சங்கரே லோகசங்கரக. சிவ நமஸ்கார ஸ்துதி. நம ஸ்ருஷ்டிஸ்திதித்வம்சகர்த்ரே நம சிவாய ச நம காமா பிராணாசாய நம சாந்தாய தே நமஹ.